வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முன்னூற்றி முப்பத்தி எட்டாவது புகழாகும். தணிகை மலை முருகனுடைய பண்ணாகும். தத்த தத்த தாத்த தாத்த தத்த தத்த தாத்த தாத்த தத்த தத்த தாத்த தாத்த தனதான சிக்க சிக்க சேர்த்து சேர்த்து கட்டி கட்டி காத்த காத்த தித்தி புற்ற காட்சி காட்சி குளமாதர். சிக்க சிக்க சேர்த்து சேர்த்து கட்டி கட்டி காத்த காத்த தித்தி புற்ற காட்சி காட்சி குளமாதர். சிற்ற சித்து தூக்க தாக்க திச்சை கிச்சை காட்டி தேற்ற திட்ட சிட்ட சேர்க்கை காட்பட்டுறவாடி திட்ட துச்ச சேர்க்கை காட்பட்டுறவாடி சொக்கி சொக்க பார்க்க கேட்க தட்டு கெட்டு போக்கு தாத்த சொக்கி சிக்கர் சீக்கு தோட்டை குடம்போல் நீ சொட்டி சொட்டு தாட்ட தோட்ட தத்த துக்க தார்ப்பித்தா துக்கெட்டு செத்தார்க்கை தூக்கி துணைதாராய் துக்கெட்டு செத்தார்க்கை தூக்கி துணைதாராய். தக்க தக்க தாக்க தாக்க தித்தி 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 தக்க சுத்த சுச்ச கூத்தி துணை நாடும் தக்க தக்க தாக்க தாக்க தித்தி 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 தக்க சுத்த துச்ச கூத்தி துணை நாடும். தத்துவ பத்தர் போற்ற கேற்ற பத்தர் தொக்க காட்சி காட்டி சத்தியத்திற்று பார்த்து பூத்த தனிவேலா. தத்துவ பத்தர் போற்ற தேற்ற பக்க தொக்க காட்சி காட்டி சத்தியத்திற்ற பார்த்த பூத்த தனிவேலா. குக்கர் கொக்கு கூத்து கூட்டி திக்கட் தொக்க சூழ் துர்க்கு சுர்கட் குத்தி குத்த போர்பட்டாட்பட்டிடு சூரை குத்தி குத்த போர்பட்டாட்பட்டிடு சூரை குத்தி கொத்தை தாக்கி தீர்க்க கற்பு பெற்ற தீர்க்கு காப்பு கொற்கசை போர் போர்க்கு பூத்த பெருமாளே பெருமாளே முருகா. அர்த்தத்துடன் அணிப்புகழும் திருப்புகழும் படிப்புகின்ற பக்தர்க்கு அருளமுதை அள்ளி அன்று அன்றாடம் தந்திடு முருகா முருகா.